சார் சார் கொஞ்சம் பின்னாடி. ஐயா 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 போட்டோ ஐயா கூட போட்டோ.
சரி சரி.
அண்ணா கொடுங்க.
அண்ணா அண்ணா அண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன வேணாம்ட்டாங்களா? ஏன் வேணாம்? ஏனுங்க அது இல்லை, கத்திரிக்கோள் இல்லை.
இல்லையா?
சிஎம் வேணாம்ட்டாங்க.
ஓ சரி சரி.
அவர் ஒருத்தன்
எஸ்பிஎன்.
டிஎஸ்பி டிஎஸ்பி அவர் தான். ஏதாவது ஷூட் இருக்கு, ஷூட் இருக்கா? எங்க? நம்மளுங்க.
பிரிக்காதவங்க இடம் இருக்குன்னு கேட்டால் நாங்கள் சேர்த்து தரோம் எல்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் மேக்ஸிமம் பண்ணி தரோம். பத்து கேட்டோம்னா ஒரு நாலஞ்சு கம்பெனி கேட்டால் பண்ணி
அதனால இப்போ சார் இருபத்தஞ்சு
ரோடும்.
இதில் இருக்கேன்.
இந்த எக்ஸாம் ரெண்டாம் மார்க் காலேஜ் நாளைக்கு.
வணக்கம் வணக்கம்.
ஊரக வளர்ச்சி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் பணிகளை திறம்பட கண்காணிக்கும் வகையில் மே இருபத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் முதல் இதுவரை மொத்தம் தொண்ணூத்தி ரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான, மேலும் பதினேழு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நூத்தி தொண்ணூத்தி எட்டு புதிய வாகனங்களை கொடி அசைத்து தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் எல்லாரும் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
துறை அலுவலர் அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திருக்கரங்களால் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் திரு அழகி திரு எம் டி விஜய் வட்டார வளர்ச்சி அலுவலர். விருதுநகர் மாவட்டம் திரு எஸ் சிவகுமார் வட்டார வளர்ச்சி அலுவலர்.
அவர்களையும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அரசு உயர் அலுவலர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். முதலாவதாக பள்ளி கல்வித்துறை சார்பில் இருநூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறுபது ஆரம்ப பள்ளிகளில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்கள், தமிழ்நாடு அரசு மாதிரி பள்ளிகள் சார்பில் கட்டப்பட்டுள்ள ரெண்டு மாவட்ட அரசு மாதிரி பள்ளி கட்டடங்கள், விடுதி கட்டடங்கள் மற்றும் அடுத்ததாக நாலு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மயிலாடுதுறை மாவட்ட மைய நூலகத்திற்கு.
இங்கேண்ணா அரசு சங்கத்துக்கு அப்படிங்களா? ஹலோ அண்ணா, வந்துட்டீங்களாண்ணா?
மிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாடி ஆர்ச்சு போ.
மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களையும், போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களையும், தலைமை செயலாளர் அவர்களையும், காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களும் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளையும் வரவேற்கிறேன். காவல்துறை சார்பில் இருபத்தி ரெண்டு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள், புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஒன்பது காவல் நிலையங்கள் மற்றும் மூன்று காவல் உட்கோட்டங்கள், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் பதினாறு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஐம்பத்தி மூணு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை பணியாளர் குடியிருப்புகள் மற்றும் ஒரு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையம், சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பில் அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் சென்னை மத்திய சிறை வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள பார்வையாளர்கள் காத்திருப்பு அறை, போக்குவரத்து துறை சார்பில் நான்கு கோடி பதினேழு லட்சம் ரூபாய் செலவில் நாகர்கோவிலில் கட்டப்பட்டுள்ள ஓட்டுநர் தேர்வு தளத்துடன் கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு மகளிர் காவலர் விடுதி, கிருஷ்ணகிரியில் காவலர் பல்பொருள் அங்காடி மற்றும் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் காவலர் பாளையம் என மொத்தம் இருபத்தி இரண்டு கோடியே எட்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள காவல்துறை கட்டடங்கள், மேலும் ஒன்பது புதிய காவல் நிலையங்கள் மற்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட மூன்று புதிய காவல் உட்கோட்டங்களும் திறந்து வைக்கப்படுகின்றன. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் சென்னை மாவட்டம் செங்குன்றத்தில் ஐம்பத்தி மூன்று பணியாளர்கள் குடியிருப்புகள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையம் என மொத்தம் பதினாறு கோடியே தொன்னூற்றி ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகின்றன. சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பில் சிறைவாசிகளை பார்வையிட வரும் பார்வையாளர்களின் வசதிக்காக சென்னை மாவட்டம் புழல் மத்திய சிறை வளாகத்தில் அறுபத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள அனைத்து வசதிகளுடன் கூடிய பார்வையாளர்கள் காத்திருப்பு கூடம். போக்குவரத்து துறை சார்பில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நான்கு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஓட்டுநர் தேர்வு தளத்துடன் கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் என மொத்தம் ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஒன்று கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு கட்டடங்களை இன்று திறந்து வைத்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அங்குள்ள அமைச்சர்களும் மூத்த அதிகாரி அவர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, சிறைத்துறை, போக்குவரத்து துறை அவங்களோட அவங்க சொந்தமான கட்டிடங்கள் கட்டிடங்கள் இன்னைக்கு திறந்து வைத்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கும் எல்லா துறை சார்பில் மனமார்ந்த நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you sir.
ஆமாம், சொல்லிட்டேன் மாமா, கொண்டு வாங்க.
இங்கே கார்டு ஆஃப் ஆனர்ல வைக்காதீங்க. I am not V I P and I am not coming to open also. I am coming to join you.
கொஞ்சம் அகலம்
அண்ணா உள்ள வாங்க.
ஆமா, நீங்க
அண்ணா இங்க வாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா. ஐயா
அண்ணா அண்ணா உள்ள வந்து உள்ள வாங்க.
நல்லா வந்தா நல்லா இருக்கும்.
பின்னாடி பின்னாடி பின்னாடி
ஐயா
அது ஊட்டிக்கலாங்க.
அண்ணா தலையில் விடாதீங்க.
சார் அப்படியே இங்க பாருங்க சார். அண்ணா விடுங்க விடுங்க சார். தள்ளிக்கலாம் தள்ளிக்கலாம் தள்ளிக்கலாம். கைகளை வைங்க.
சார் கொஞ்சம் பக்கெட் சார் பக்கெட் கொஞ்சம் ஓரமா எடுத்து. நான் நான் நான்
வாங்க, அங்கே யார் யார் வைக்கிறீங்க? இங்க உங்க சார் யார் வைக்கிறீங்க?
அப்படியே கொஞ்சம் பின்னாடி பின்னாடி.
சார் அப்படி நின்று பண்ணுங்க ஐயா, அப்படி நின்னு.
அண்ணா அண்ணா கொஞ்சம் இப்படி திரும்பிங்கண்ணா.
அப்படி போச்சுங்க, அந்தல போச்சுங்க.
அண்ணா அண்ணா குறுக்க போகாதீங்க. அண்ணா குறுக்க போகாதீங்க.
கருப்பு ஓகேவா?
அதனால இவருக்கு மரியாதை பண்ணுங்க. அவரு பண்ணாதனால வந்து பண்ண மாட்டாரு, நல்லா வேலை பார்ப்பாரு. செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துக்கலாம்.
இவர் உங்க சப் இன்ஸ்பெக்டர்.
நீங்க தெரியுதா கருப்பு? பின்னாடி வைங்க, உங்களுக்கு பின்னாடி ஒண்ணும் இல்லை.
அப்படியே வைங்க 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 கையில வைங்க, உட்காரு.
சிரமத்தை மட்டும் நீங்க தான். உங்களுக்கு சர்வ் பண்ண போறாங்க இவங்க.
போய் நில்லு.
ஆ, போ போ போதும், அப்புறம் எடுத்துக்கலாம். ஸ்வீட் சாப்பிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம்.
உங்களை நான் மறந்துட்டேன். பின்னாலே இருந்தீங்க, ஆளை காணோம்.
ஒரு ஐ- ஐந்து கிராமத்துக்குட்பட்ட ஒரு இன்னைக்கு இந்த காவல் நிலையத்தை வந்து திறந்து வைத்திருக்காரு. அதற்கு வந்து நாங்கள் இங்கே இருக்க அனைத்து பொதுமக்கள் சார்பாக முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து நீண்ட காலமாக நாங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட சூலூர்னு சொல்லிட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அந்த ஸ்டேஷன் போக வேண்டிய சூழ்நிலை இருந்தபோது இது கோரிக்கை வைத்தோன்னே எங்கள் தமிழக முதல்வர் உடனடியாக இதை நிறைவேற்றி கொடுத்ததற்கு இந்த பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் மாவட்ட மகளிர் அமைப்பாளர், என் பேர் ஜெயலலிதா.
ஓகேங்க. இன்னொருத்தர்.
மகளிர் உரிமை அமைப்பாளர் துணை அமைப்பாளர் புஷ்பம் பேசுகிறேங்க. இந்த ஸ்டேஷன் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து நேற்று திறந்து வைத்தது எங்களுக்கு அதிக பயனுள்ளதாக உள்ளது. இங்கிருந்து நாங்கள் எந்த ஒரு இதாக ப்ராப்ளத்துக்கு போகிறதுனாலும் சூலூர் காவல் நிலையத்துக்கு சென்று ப பண்ண வேண்டியது இருக்கிறது. மிக அருகில் இப்போது எங்களுக்கு அமைத்து கொடுத்த இந்த காவல்துறை இது வந்து எங்களுக்கு பயனுள்ளதாக உள்ளது. இதை பெரிதும் பயனுள்ளதாக நாங்கள் கருதுகின்றோம்.
ஓகேங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அருமையா இருக்கு.
வாங்க வாங்க.
அண்ணா இங்கே பாருங்க. ஆ இருங்க, இங்கே பாருங்க. அண்ணா தெரிய மாட்டேங்குதுண்ணா. அண்ணா எல்லாம் இங்கே பாருங்க.
அங்கேருந்து எடுத்துட்டு இருக்கேன்.